ஆத்தாடி என்ன அழகு! உண்மையுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நம்மளுடைய எல்பியோட ஒரு வீடியோ. நம்ம எல்பிக்கு தனியாக வீடியோ போடுங்க பின்ன. அஃப்கோர்ஸ் அந்த விஷயத்துக்காக தான் போன வீடியோவில் இதை பற்றி சொல்லவே இல்லை. What a lovely video! உண்மையுமே சொல்கிறேன், ஸ்வேதா ஃபோட்டோகிராஃபி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எல்பியோட டீம் எப்போவுமே பண்ணிகிட்ருப்பாங்க. உண்மையுமே இந்த கோல்டன் கலர் வித் ரெட் இதனோட காம்பினேஷன் வந்து ராயல் லுக்கு கொடுக்கும். நான் இந்த மாதிரி ரொம்ப இந்த காம்பினேஷன்ஸ்லாம் வந்து நான் ரொம்ப கவனிக்கிற ஒரு பர்சன் தான். ஸோ அதில் வந்து ரொம்ப ஒரு ராயலாக, ஒரு தேவதையாக, இளவரசியாக, ஒரு ராணியாக, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ அப்படி ஒரு பியூட்டிஃபுல் லுக்கு. உண்மையுமே அந்த ஒரு பிக் தனியாக அவங்க இருக்காங்களே, அதில் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருப்பாங்க. அந்த சாரீ இப்படி எடுத்து வச்சுருக்காங்களே, இந்த பிக் தான் ஃபஸ்ட் பிக்கில் இருக்குல்ல அது. ஆனால் ஃபோட்டோகிராஃபி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருப்பாங்க. அந்த குங்குமம் மட்டும் தெரிகிற மாதிரி, அப்புறம் லாங்கில் எல்பி இருக்க மாதிரி, அப்பா பாப்பா இந்த பிள்ளை இன்னும் இவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்மளை வியக்க வச்சிட்ருக்காங்க லக்ஷ்மி பிரியா. உண்மையுமே அந்த குங்குமத்தை எடுத்து அவங்களே பூசிக்கும் போது அவ்வளோ ஒரு அழகு. ஒவ்வொரு அவங்களோட செய்கையுமே ஒரு ஃபோட்டோ வந்து அழகாக எடுக்கிற மாதிரி இருந்தது. ஒரு வீடியோ கொடுக்குறாங்களே, அதில் ஃபோட்டோ எடுக்கிறது எல்லாத்தோட வீடியோலையும் என்னால் எடுக்க முடியாதுங்க. ஆனால் எல்பியோட வீடியோவில் பார்த்திங்கன்னா அப்படியே நின்று நிதானமாக நம்ம ஃபோட்டோ எடுக்கலாம். அவங்களோட பேசுகிற வீடியோவில் கூட மற்றவங்களதெல்லாம் கூட ஷேக் ஆகும். எல்பி வந்து அதை புரிஞ்சு செய்கிறாங்களா இல்லை யதார்த்தமாக அமைதான்னு தெரில. அவங்களுடைய இந்த ரீல்ஸில் எல்லா இடத்துலையுமே அதை ஃபோட்டோவாக கன்வே பண்ணலாம். வீடியோ டு ஃபோட்டோ அவ்வளோ அழகாக அந்த பிக்கை கொடுப்பாங்க. ரசிகர்களுக்காக தான் இதெல்லாம் யோசித்து செய்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல். என்ன அழகு, எத்தனை அழகு, கொள்ள அழகு, இன்னுமே வியக்க வைக்கும் அழகு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த காம்பினேஷன் நல்லா இருக்குங்க. ரெட் அண்ட் கோல்டு எல்லாத்துக்குமே இந்த காம்பினேஷன் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இல்லை க்ரீனும் நல்லா தான் இருக்கும், பட் ரெட்டு அழகுங்க, ரொம்ப ரெட்டுங்க. நம்ம தனுஷ் சொல்கிற மாதிரி ரீசெண்டாக சுவாமி அவர்களுமே ரெட்டு ஃபேவரட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் கோல்டு வித் ரெட்டு வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சரி, உங்களுடைய கருத்துக்கள் நம்மளுடைய எல்பி கண்டிப்பாக நான் சொல்கிறேன், எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் அது ரிலேட்டடாக ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்திருப்பாங்க. இதில் நிறைய இடங்கள்ல நிறைய முறை இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைமில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரியே கோலி பண்டிகைக்கு ஒரு அழகான கிளிக் நம்மளுடைய எல்பி சைட்லேருந்து. உங்களுடைய கருத்துக்கள் தெரியும்.